அது கலை விருது. இது வந்து பெருசாக ஓப்பனில் இன்றைக்கி நடத்துகிற மாதிரி பெரிய கலை விழா ஒன்று நடத்தி பண்ணுவோன்னு சொல்லி அவங்க பிளான் பண்ணி பண்ணுறாங்க. 5 music director, MS Viswanathan, KV Mahadevan, V Kumar, Shankar Ganesan, 5 music director கச்சேரி. அப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இது மாதிரி இந்த மேடையில் MS Viswanathan இசையில் பாலச்சந்தர் சுச்சுவேஷன் சொல்ல கண்ணதாசன் பாட்டு எழுதுவார். மேடையில் பாலச்சந்தர் சுச்சுவேஷன் சொல்ல கண்ணதாசன் பாட்டு எழுதுவார், எஸ்பி பாலசுப்ரமணியம் அங்கேயே பாடுவார் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அப்பாட்ட சொல்லிட்டாங்க, அப்பா கூட்டிகிட்டு போகிறது என் பொறுப்பு. நான் காரில் ஏறி உட்காந்து போயிட்டுருக்கோம். எங்கடா போகிறோம் அப்படின்னாரு. அப்பா ஃபிலிமாலயா ஃபங்க்ஷன்ப்பா, நீங்கள் பாட்டு எழுதுறீங்க என்னது அப்படின்னாரு. அப்பா ஸ்டேஜில் வந்து பாலச்சந்தர் சுச்சுவேஷன் சொல்லுவாராம், நீங்கள் பாட்டு சொல்லணும். அப்படியா அப்படின்ட்டு ஒரு சிகரெட் எடுத்து பற்ற வச்சுட்டு அப்படியே யோசிச்சுட்டு வந்தார். அவர் என்ன யோசிச்சார்லாம் நமக்கு தெரியாது. போனவுடனே இந்த இதெல்லாம் முடிஞ்சு அப்பா பேசிகிட்டு இருக்காரு, விஸ்வநாதன் எல்லா மாமாலாம் இருந்ததுனால அவர் கலகலன்னு போயிடுச்சு. எல்லா ஆர்டிஸ்ட் வேறு, சிவாஜி சிவாஜி எல்லாம் இருக்காங்க. அடுத்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி பாலச்சந்தர் சுச்சுவேஷன் சொல்ல கண்ணதாசன் பாட்டு எழுதுவார்னு. விஸ்வநாதன் அதே ஆர்கெஸ்ட்ரா சொல்லணும் அப்படி உட்காந்துட்டாரு. உட்காந்தோன்னே இந்த மாதிரி கவிஞர், ஹீரோயின் பேர் வந்து அனு, அவள் லைஃப்பில் ஃபஸ்ட்டு ஒருத்தனை லவ் பண்ணான், அவனை கல்யாணம் பண்ணிக்க முடியல. இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணா, கல்யாணம் பண்ணவன் வில்லன் ஆகிட்டான். இப்போ அவனை விட்டு அவனால் ஒரு குழந்தை பிறந்துருச்சு, விட்டுட்டு வந்துட்டா. வந்த இடத்துல ஒரு இன்னசென்ட்டான ஒரு கேரக்டர் வந்து அவளை விரும்புகிறான். இப்போ பார்த்தா அந்த கல்யாணம் பண்ண புருஷனும் வந்துடுறான், காதலிச்சவனும் வந்துடுறான், இந்த இவனும் இருக்கான். இந்த 3 பேர் இவளுக்கு ஒரு உடம்பு சரியில்லாமல் போய்ட்டு இந்த 3 பேருமே அங்கே அந்த வீட்டுக்குள்ளே இருக்காங்க. 3 பேரும் அவளுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த இதில் பேக்ரவுண்டில் சாங் அப்படின்னு பாலச்சந்தர் சொல்கிறார். சொன்ன உடனே விஸ்வநாதன் டியூன் போட்டார். டியூன் போட்டோன்னு அப்படியே யோசிச்சார். அங்கும் இங்கும் பாதை உண்டு, இன்று நீ எந்த பக்கம், ஞாயிறு உண்டு திங்கள் உண்டு, எந்த நாள் உந்த நாளோ, கண்ணா என்றால் முருகன் வந்தான், முருகா என்றால் கண்ணன் வந்தான், எந்த தெய்வம் சொந்தம் என்று பூவை பூஜை செய்வாள், அவள் எழுதும் கவிதைகளை விதி புகுந்தே திருத்து. ஸ்டேஜில் சொல்கிறார் எல்லாத்தையும், விதி புகுந்தே திருத்துதமான. பாலச்சந்தர் அப்படியே இதாயிட்டார். சூப்பர், இந்த அவள் எழுதும் கவிதைகளை விதி புகுந்தே திருத்துதமா, இதுதான் நான் பல்லவி இந்த என்னுடைய படத்தில் பாட்டு. அப்போல்லாம் பாட்டு புஸ்தகம் வரும், பாட்டு புஸ்தகத்தில் என்னுடைய கதாநாயகி அவளுடைய கேரக்டர் இதான் இதான் எழுத போகிறேன். 2 லைனில் சொல்லிட்டீங்களே கவிஞர் அப்படின்னாரு. கிட்டத்தட்ட வந்து 45 மினிட்ஸில் அந்த வந்து பாட்டை எழுதி முடித்து எஸ்பி பாலசுப்ரமணியம் வந்து அவருக்கு பாட சொல்லி கொடுத்து ஸ்டேஜில் அந்த ஃபுல் சாங் பண்ணாங்க. இன்றைக்கி இருக்க மாதிரி வீடியோலாம் இருந்துச்சுன்னா அது ஒரு அற்புதமான ஒரு.